கிறிஸ்துவோடு நாம் லெந்து கால தியானங்கள் 38. கட்டளை வியாழன். வேதம் மத்தேயு 26ஆம் அதிகாரம், லூக்கா 22ஆம் அதிகாரம், யோவான் 14ஆம் அதிகாரம். தியானம். இந்த பகுதியில் நாம் மூன்று காரியங்களை பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார். இரண்டாவதாக ஆண்டவர் தன்னையே நமக்காக கொடுக்கிறார். மூன்றாவதாக தாழ்மையை அவர் நமக்கு போதிக்கிறார். முதலாவது நாம் பார்த்த காரியத்தின்படி யூதாஸ் காரியோத்தை ஆண்டவர் முதலில் எச்சரிக்கிறார். காரணம், அவர் அந்த இடத்தில் கூறும் பொழுது எந்த மனிதனால் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனிதனுக்கு ஐயோ என்று சொல்லி கூறுகிறார். அப்பொழுது எல்லாரும் நானோ நானோ என்று கேட்ட பொழுது யூதாசும் கேட்கிறான். அப்பொழுது ஆண்டவர் நீதான் என்று சொல்லிய போதும் அந்த எச்சரிப்பை மறந்தவனாய் யூதாஸ் அந்த இடத்தில் தவறான முடிவை எடுக்கிறார். ஆண்டவரிடம் மன்னிப்பை பெற்றிருந்தார், அவர் பெற்றிருக்கலாம், ஆனால் தவறான முடிவை எடுத்தார். இன்று நம்மில் பலரும் ஆண்டவரால் எச்சரிக்கப்பட்டும் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுதும் ஆண்டவர் அதை உணர்த்தி நீ செய்வது தவறு, உன்னிடம்தான் பேசுகிறேன் என்று கூறினாலும் நாம் அதை கேட்க மனமில்லாதவர்களாய் தவறான வழியில் நம்மை நாமே மாய்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் அந்த எச்சரிப்பை உணர்ந்தவர்களாய் ஆண்டவர் நமக்கு விதித்த கட்டளையின்படி அவருக்கு பிரியமாய் வாழ்வோம். இரண்டாவதாக, ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து புறப்படுவதற்கு முன்பதாக சிலுவையில் அறைய முன் செய்த அந்த ராப்போஜனத்தில் அவர் நமக்காக பகிர்ந்து கொடுக்கப்படுவதை நினைவு கூறும்படி நமக்கு கற்றுக் கொடுத்தார். அவருடைய சரீரம் நம்முடைய பாவங்களுக்காக பிக்கப்பட்டது. அவருடைய எல்லா இரத்தமும் நமக்காக சிந்தப்பட்டது. காரணம், நம்முடைய பாவங்களுக்காக ஒரே பலியாக அவர் அடிக்கப்பட்டார். நம்முடைய பாவங்கள் நாம் அதை உணர வேண்டும். எனக்காக, இந்த ஏழைக்காக எல்லாவற்றையும் துறந்து வந்தீரே என்று சொல்லி நாம் அவரிடம் கெஞ்சி மன்றாட வேண்டும். என் அன்பு தகப்பனே, உமக்கு விரோதமாக எத்தனையோ பாவங்கள் செய்தோம் அப்பா, ஆனால் இந்த பாவிகளாகிய எங்களை ரட்சிப்பதற்கு வந்தீரே என்று சொல்லி நம்முடைய பாவங்களை நம் உள்ளத்தில் உணர்ந்தவர்களாய் ஆண்டவருடைய ராப்போஜனத்தை நாம் நினைவு கூற வேண்டும். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்து சீடருடைய கால்களை கழுவினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உலகத்தை படைத்த சர்வ வல்ல தேவன் எல்லாருக்கும் கீழாக தன்னையே தாழ்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நாமும் பிறரை நேசிக்கும் பொழுது நம்மை நாமே தாழ்த்த வேண்டும். நம்மை தாழ்த்தும் பொழுது தேவன் நம் மீது அன்பாய் இருக்கிறார். நாமும் பிறரை நேசிக்க முடியும். என்னை விட யாரும் பெரியவர் அல்ல என்கின்ற எண்ணம் நம்மை விட்டு அகலும் பொழுது நாமும் அவரை போல தாழ்த்த முடியும். உலகத்தை படைத்த அந்த தேவனே தன்னை தாழ்த்தும் பொழுது, நாம் வெறும் மண், நாம் நம்மை தாழ்த்தும் பொழுது தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கற்பித்த உம்முடைய வசனங்களின்படி நீர் எச்சரிப்பதை உணர்ந்தவர்களாய் எங்களுடைய தவறான வழிகளை விட்டு விலகுகிறோம் என்று சொல்லி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய சரீரத்தை நாங்கள் உணர்ந்தவர்களாய், நீர் பிற்கப்பட்டதை உணர்ந்தவர்களாய், இந்த ராப்போஜனத்தை நாங்களும் பங்கு பெறும் பொழுது நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்டதை நினைத்து எங்கள் இருதயம் நொறுக்கப்பட்டு உம்முடைய பாதத்திலே நாங்கள் வருகிறோம். அப்பா, உம்மை போல எங்களை தாழ்த்துவதற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் தாமே எங்களை தொடர்ந்து வழி நடத்தியாடும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமென்.